உத்திரமேரூர் பேரூராட்சி மற்றும் பல்வேறு கிராமங்களில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 3.40 கோடி மதிப்பிலான பணிகளுக்கான புதிய கட்டிடங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா மற்றும் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்கள் திறப்பு விழா உத்திரமேரூர் எம்எல்ஏ க. சுந்தர் மற்றும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் தொடங்கி வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி மற்றும் பல்வேறு கிராமங்களில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 3.40 கோடி மதிப்பில் பல்வேறு புதிய பணிகளுக்கான பூமி பூஜை மற்றும் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை துவக்க விழா உத்திரமேரூர் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன் அவர்கள் தலைமையில் பேரூராட்சி தலைவர் சசிகுமார் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திமுக மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான க. சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் ஆகியோர் பங்கேற்று உத்திரமேரூர் பேரூராட்சி பகுதியில் 49 லட்சம் மதிப்பீட்டில் பேருந்து நிலையம் எதிரே பயணியர் நிழற்குடை மேற்கூரை அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா, பெரிய நாரசம்பேட்டை மற்றும் கேதாரீஸ்வரன் கோவில் தெருவில் 99 லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால்வாய் அண்ட் சிறுபாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, விசூர் கிராமத்தில் புதிய 12.5 லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலைக் கடை மற்றும் ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 18.79 லட்சம் மதிப்பீட்டில் பள்ளிக்கூடம் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா, தண்டரை கிராமத்தில் 18.79 லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா, தண்டரை சேர்ப்பாக்கம் கிராமத்தில் 18 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டு, பேனலூர் கிராமத்தில் 18.79 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் திறப்பு அண்ட் பட்டன்சேரி பகுதியில் 97 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சாலை போடுவதற்கான பணியையும் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் பேரூர் செயலாளர் பாரிவள்ளல், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் யுவராஜ், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கிளை நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
அந்த கட்டப்பை எடுத்துக்க.